வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஐந்திணை ஐம்பது இந்த நூலை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஐந்திணை ஐம்பது இந்த நூலில் வந்து ஒவ்வொரு திணைக்கும் பத்து பத்து பாடல்கள்னு ஐம்பது பாடல்கள் இருக்குது. இந்த நூலுடைய ஆசிரியர் வந்து மாறன் பொறையனார். இவர் நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இது ஒரு அகநூல். இதில் வரக்கூடிய ஒரு பாடல், வெஞ்சுடர் அண்ணானை யான் கண்டேன் கண்டாலாம் தஞ்சுடர் அண்ணாலை தான். வெஞ்சுடர்னா சூரியன், அண்ணானைனா ஒரு ஆண்மகன், யான் கண்டேன் சூரியனை போல வீரமிக்க ஒரு தலைவனை நான் வந்து பார்த்தேன். கண்டாலாம் தஞ்சுடர், தஞ்சுடர்னா குளிர்ந்த ஒரு சுடர், அதாவது சந்திரன். அண்ணாலை தான், அதாவது சூரியன் போல இருந்த அந்த தலைவனோட ஒரு பெண், அவங்க வந்து சந்திரனை போல ஒரு குளிர்ந்த ஒளியை வீசிக்கிட்டு இருந்தாங்க, அவங்களையும் பார்த்தேன் அப்படின்றது தான் இதோடைய விளக்கம். இந்த பாடலோட சிறப்பு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு ஆண்மகனோட வீரத்தை சூரியனோடும் பெண் மகளோட கற்பை வந்து சந்திரனோடைய ஓமையாக கூறப்பட்டிருக்கு. இந்த ஆடவன் வந்து பிறன்மனை நோக்கா பெருமையும் அதே சமயத்தில் அந்த பெண்ணோட கற்புத்தன்மையும் வந்து இந்த பாடலில் வலியுறுத்திருக்கு. இந்த மாதிரி நிறைய வரிகள் வந்து இந்த நூலில் வந்து இருக்குது. உங்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா இந்த கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.